வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அதாவது நிலையான செல்வமும் வேணும், அதே சமயம் நல்ல நீண்ட ஆயுளும் வேணும். இது ரெண்டையும் ஒன்னா கொடுக்கிற ஒரு பவர்ஃபுல் மந்திரம் இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆமாங்க, அப்படி ஒரு மந்திரம் இருக்கு. அரகண்டநல்லூரை சேர்ந்த கே மகாலிங்கம் ஐயர் அவர்கள் தொகுத்த அந்த ஞான புதையல் மிருந்து இந்த ரகசியத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க. நம்ம மனசுல இந்த கேள்வி எப்பவாவது வந்திருக்கும். நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் செல்வம் மட்டும் ஏன் நிலையா இருக்கிறதில்ல? நல்லா ஆரோக்கியமா இருக்க ஆசைப்பட்டாலும் நீண்ட ஆயுள் கிடைக்குமான்னு ஒரு சந்தேகம் வருது இல்லையா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ற ஒரு சக்தி வாய்ந்த வழியை பத்தி தான் நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். பாருங்க, இந்த மந்திரத்தோட சக்திங்கிறது வெறும் வார்த்தைகள்ல மட்டும் இல்லைங்க, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காஸ்மிக் கனெக்ஷன் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா மகாவிஷ்ணுவுக்கும் நம்ம வாழ்க்கையில வளத்தை கொடுக்கிற கிரகங்களுக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்கு. அது என்ன தொடர்புன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. இப்ப பாருங்க, ஜோதிடப்படி ஒருத்தருக்கு வாழ்க்கையில பணம் வரணும்னா புதனோட அருள் வேணும். சரி, வந்த பணத்தை வச்சு சந்தோஷமா எல்லா சுகபோகங்களோட வாழணும்னா சுக்கிரனோட அருள் வேணும். இங்கதான் ஒரு ட்விஸ்ட். நம்ம மகாவிஷ்ணு இந்த ரெண்டு கிரகங்களோட அம்சமாவும் இருக்காரு. அதாவது நீங்க மகாவிஷ்ணுவை ஒருத்தரை வழிபட்டாலே போதும், புதன் சுக்கிரன் ரெண்டு பேரோட அருளும் ஒட்டார சேர்த்து கிடைச்சிடும். சூப்பர்ல? ஓகே, அப்போ விஷ்ணுவோட அருளை பெறணும்னா என்ன பண்ணணும்? சும்மா மனசுல நினைச்சா போதுமா? நிச்சயமா இல்ல. அதுக்குன்னு சில முறைகள் இருக்கு. சரியான முறையில அதுக்கு ஏத்த சரியான நேரத்துல வழிபடும் போதுதான் அதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அது என்னென்ன முறைகள்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது தூய்மைதான். நம்ம உடம்பு, மனசு, ஆன்மா இது மூணுமே ரொம்ப சுத்தமா இருக்கணும். அப்போதான் நம்ம வேண்டுதலுக்கு ஒரு சக்தி கிடைக்கும். பெருமாளுக்கு துளசி மாலை சாத்துறது, திருமஞ்சனம் பண்றது, புதுசா வஸ்திரம் சாத்துறது, இந்த மாதிரி வழிபாடுகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும்.
பொதுவா விஷ்ணுவை எப்ப வேணும்னாலும் வழிபடலாம், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா சில குறிப்பிட்ட நாட்கள்ல வழிபடும் போது அதோட பலன் ரொம்ப சீக்கிரமாவும் ரொம்ப பவர்ஃபுல்லாவும் கிடைக்கும்னு சொல்றாங்க. அது எந்தெந்த நாட்கள்னு பாத்தீங்கன்னா புதன், வெள்ளி, சனிக்கிழமைகள், அப்புறம் ஏகாதசி திதி, மாசத்துல புரட்டாசி மாசம், இதெல்லாம் ரொம்ப விசேஷமான நேரங்கள்.
எல்லா மாசத்தையும் விட இந்த புரட்டாசி மாசத்துக்கு ஒரு ஸ்பெஷல் இடம் இருக்கு. இந்த மாசத்துல பெருமாளுக்காக விரதம் இருந்து கும்பிடுறவங்களுக்கு கிடைக்கிற பலன்களே தனிதான். குறிப்பா அந்த விரத நாட்கள்ல அசைவம் மத்த போதைப் பொருட்களை எல்லாம் தவிர்த்துட்டீங்கன்னா கிடைக்கிற ரிசல்ட் பல மடங்கு அதிகமா இருக்கும்.
சரி, இவ்ளோ நேரம் வழிபாட்டு முறைகளை பத்தி பார்த்தோம். இப்போ இந்த எல்லா வழிபாட்டுக்கும் மையமா இருக்கிற அந்த தெய்வீக ஆசிர்வாதங்களோட சாவியான அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை பார்க்க போறோம். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். அவ்வளவுதாங்க. இந்த மந்திரத்தை முழு மனசோட முழு நம்பிக்கையோட சொன்னாலே போதும், அதோட வைப்ரேஷன்ஸ் நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். மந்திரம் தெரிஞ்சாச்சு. இப்போ இத தினமும் சொல்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு வரிசையா பார்க்கலாமா? இதோட பலன்கள் நம்ம லைஃப்ல எல்லா ஏரியாவையும் டச் பண்ணும்.
சரி, இதனால கிடைக்கிற முதல் செட் ஆஃப் பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்ப்போம். நீங்க தொழில் பண்றீங்களா? அதுல இருந்த தடைகள் எல்லாம் விலகி நல்ல வளர்ச்சி இருக்கும், லாபம் அதிகமாகும். வீட்ல பண கஷ்டம், பற்றாக்குறையெல்லாம் நீங்கி ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி வரும். இது மட்டும் இல்ல, நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட நாள் வாழவும் சமுதாயத்துல ஒரு நல்ல பேரும் புகழும் அடையவும் இந்த மந்திரம் நிச்சயம் உதவும்.
பலன்கள் இதோட நிக்கல. சொந்தமா ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும்னு கனவு இருக்கா? அது நிறைவேறதுக்கான வழிகள் தானா பிறக்கும். வாங்கின கடன் எல்லாம் அடைக்கிற அளவுக்கு வருமானம் வரும். சிலருக்கு வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிற யோகம் கூட கிடைக்கும். மொத்தத்துல நல்ல சாப்பாடு, நல்ல உடைன்னு வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிக்க எந்த குறையும் இருக்காது.
இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பர்சனல் லைஃப். கல்யாணம் ஆகாத பசங்களா இருந்தாலும் சரி, பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வந்தா மனசுக்கு பிடிச்ச ரொம்ப பொருத்தமான ஒரு வாழ்க்கை துணை அமைவாங்க. சிலருக்கு வர்ற பார்ட்னர் மூலமாகவே பெரிய தனலாபம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். ஓம் நமோ நாராயணாய. இன்னைக்கு நாம பார்த்த இந்த அற்புதமான விலை மதிக்க முடியாத தகவல்களை எல்லாத்தையும் எழுதி நமக்கு கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா அரக்கண்டநல்லூரைச் சேர்ந்த கே மகாலிங்கம் ஐயர் அவர்கள். இந்த ஞானத்தை நம்ம கூட பகிர்ந்துகிட்ட அவருக்கு நம்ம எல்லார் சார்பாகவும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கலாம். மீண்டும் இதே மாதிரி ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.